இல்லை, ஆதவ் அர்ஜுனாவினுடைய கருத்து என்பது கட்சியின் கருத்து தான், தனிநபர் கருத்து அல்ல. தனிநபர் கருத்து என்று சொல்வதன் மூலமாக அந்த கருத்திலிருந்து கொஞ்சம் தற்காலிகமாக தன்னை தற்காத்துக் கொள்ளலாம் என்பதற்கான கூட்டணி முறிவுக்கு வாய்ப்பளித்து விடக்கூடாது, கூட்டணி உடைவதற்கு விரிசலுக்கு வாய்ப்பளித்து விடக்கூடாது என்கிற எண்ணத்தில் இருப்பவர்கள் அதை தனிநபர் கருத்து என்று சொல்வதற்கு முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அது தனிநபர் கருத்து அல்ல. ஒரு நதி போல ஓடிக்கொண்டிருக்கிற அரசியல் கட்சியை ஒரு இடத்திலே நிறுத்தி வைத்து அணைக்கட்டு போல வந்து ஒரு இடத்திலே வந்து கூட்டணிக்காக வேண்டி அவர்கள் பொறுத்து கொள்ள வேண்டும், மாற்று கருத்துக்களை அவர்கள் சொல்லக்கூடாது என்கிற இடத்திலே நிறுத்தி வைப்பது எப்படி ஜனநாயகமாக இருக்க முடியும் என்கிற ஒரு கருத்தை தான் aadhav arjuna வந்து கேட்கிறார். அப்படி அவர் கேட்கக்கூடாது என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இது வந்து நிறுவனம் அல்ல. ஜனநாயகம் என்பது ஒரு நிறுவனமயமாக்கப்பட்ட ஒரு கார்ப்பரேட் கம்பெனி அல்ல.
இல்லை, உடன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கிறாங்க, மதிமுக இருக்கு, அவங்கெல்லாம் எதுவுமே பேச மாட்டேன்றாங்களே.
இல்லை, இப்பொழுது பேசவில்லை, அதற்கான தொடக்கமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். பேருந்து நிறுத்தத்தில் வந்து எந்த வண்டி ஸ்டார்ட் ஆகுதோ அந்த வண்டியில் ஏறுறது மாதிரி அரசியல் கட்சியிலே ஒரு ஸ்டார்ட் அப்பை வந்து அவர் உருவாக்கி இருக்கிறார்.
சொந்த கட்சியினரே எதிர்க்கிறாங்களே இந்த பேச்சு, அரசியல் முதிர்ச்சி இல்லாத பேச்சு, இந்த ஒப்பீனியன் மேக்கிங்கை சொந்த கட்சியினரே ஆதரிக்கலையே, அதுதானே இங்கே ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கு.
அதாவது எப்பொழுதுமே வந்து கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பாம்பையும் அடிக்கணும் ஆனால் கம்பு உடஞ்சிடக்கூடாதும்பாங்க. ஒரு கூட்ட
aadhav arjuna பாம்பை அடிக்கிறார், இவர்கள் கம்பை பாதுகாக்கிறார்கள்.
இல்லை இல்லை அப்படி அல்ல அதுக்கு அர்த்தம். கண்ணாடி மாளிகைக்குள்ளிருந்து கல்லறிகிற போது அதனுடைய சேதாரம் என்கிறது ஒரு கணக்கு இருக்கிறது. வெளியிலிருந்து கல்லறிவது என்பது வேறு, எதிர்கட்சிக்காரர்கள் வந்து எதிரணியிலே இருந்து அப்படி பேசுவது என்பது வேறு. அவர்கள் கூட்டணிக்குள்ளே இந்த நிமிடம் வரைக்கும் இருக்கிறார்கள்.
கூட்டணி கட்சின்னு வரப்போ நம்ம சீட்டு கேட்குறோன்னா அதுக்கான ஒரு டிமாண்டை வந்து கிரியேட் பண்ணோம். அப்படி இருக்கிற சூழலில் இவர்கள் பதட்டப்பட்டு ஆதவ் அர்ஜுனாவை வந்து குற்றம் சாட்டுவது தானே கேள்வியாக இருக்குது.
யார் குற்றம் சாட்டுகிறார்கள்?
சிந்தனை செல்வனும் ரவிக்குமாரும்.
இல்லை, ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இந்த வாழ்க்கை தொடர வேண்டும் என்று அவர்கள் விரும்புவார்கள். அதிமுக போன்ற வேறு அணி மாற்றத்திற்கான அரசியல் கட்சிகள் அந்த மாநாட்டிலே பங்கு பெறுவதன் மூலமாக வந்து ஒரு கூட்டணி உருவாகிவிடக்கூடாது, மீண்டும் ஒரு மக்கள் நல கூட்டணியோ அல்லது வேறு சில அதிமுக சார்ந்த ஒரு கூட்டணியோ உருவாவதற்கான சாத்தியங்களை நான் வாய்ப்பை தந்துவிடக்கூடாது என்கிற கணக்கின் அடிப்படையில் தான் திமுக என்ன சொல்றதுன்னா, நாங்கள் எங்கள் ஆளுகளை அனுப்புகிறோம் என்று சொல்கிறாங்க. இது ஒரு அரசியல் ரீதியான ஒரு தந்திர நடவடிக்கையாகத்தான் இது பார்க்க முடியுமே தவிர இது கொள்கை சார்ந்ததாக இருக்க முடியாது. நம்ம கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுக்குறோம், கலெக்டர் வந்து நானும் உங்கள் கோரிக்கையில் ஒரு ஆளாக வந்து நிற்கிறேன்னு சொன்னால் நிறைவேற்றுகிற இடத்தில் இருக்கிறவர் எதற்காக வந்து போராடுகிறவர்களோடு போய் நிற்க வேண்டும்? அதற்கு அவசியம் இல்லையே.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
திருமா வெர்சஸ் திமுக அப்படின்ற விஷயம் வந்து தொடர்ந்து ஒரு பேசு பொருளாக மாறிட்டே இருக்குது. நாளுக்கு நாள் வந்து அது ஒரு மிக வீரியத்துடன் அது அந்த கூட்டணி முறிவு அல்லது வந்து என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் அது ஒரு நாளுக்கு நாள் போயிட்டே இருக்குது. இது மாதிரியான சூழலில் விசிக கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் aadhav arjuna ஒரு பேட்டி கொடுக்குறாரு ஒரு தனியார் பத்திரிகை நிறுவனத்துக்கு. அந்த பேட்டி வந்து ரொம்ப ஒரு பூதாகரமானதாக மாறுது. அதில் பேசக்கூடிய விஷயங்கள் சிலது இருக்குது. அதாவது நீங்கள் ஆந்திராவை பாருங்கள், துணை முதலமைச்சர் பதவியை வந்து கூட்டணிக்கு கட்சி கொடுத்துருக்காங்க, அதுதான் ஜனநாயகம், அதுதான் அரசியல் முதிர்ச்சி அப்படின்னு பேசுகிறாரு. அது கூடவே இன்னொரு தகவலையும் சொல்கிறாரு. அதாவது சினிமாவில் இருக்கிறாங்க, நேரடியாக வந்து துணை முதலமைச்சர் பதவிக்கெலாம் வந்துடுறாங்க அப்படின்ற விஷயத்த பேசுகிறாரு. இப்போது விடுதலை சிறுத்தையின் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் இந்த விஷயத்த பேசுகிறாருன்னா அதுக்கு ஆராசா சில விளக்கங்களை, சில எதிர்ப்புகளை வந்து தெரிவிக்கிறார். இது இயல்பாக நடக்கக்கூடியது தான். ஒரு கட்சியில் இருக்கும்போது எதிர்கட்சியில் இருக்கிறவங்க அது மாதிரி பேசுவாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய சிந்தனை செல்வன், ரவிக்குமார் இருவருமே வந்து ஆதவ் அர்ஜுனாவை எதிர்த்து பேசக்கூடிய அல்லது அந்த பேச்சை வந்து விமர்சிக்கக்கூடிய சூழல் இருக்கு. எப்படி பார்க்குறீங்க? ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சை எப்படி புரிஞ்சுக்கணும் நம்ம?
திருவிழா காலங்களிலே, கல்லூரி நிகழ்ச்சிகளிலே, பெரிய பெரிய விழாக்களிலே பல குரலில் ஒருவரே பேசுவார். நம்ம பார்த்திருப்போம். அவர் பல நடிகர்கள் குரலில் பேசுவார், பறவைகளின் குரலில் பேசுவார். பல குரல் மன்னன்னு சொல்லுவாங்க. ஆனால் பேசுகிறது பல குரலில் பேசினாலும் பேசுகிற மனிதன் ஒருவர் தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வேறு வேறு கருத்துக்களை பேசினாலும் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கோட்பாடு தான், கொள்கை தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏதோ ஒரு சினிமா கவர்ச்சியினாலோ அல்லது கருப்பு பணம் வைத்திருப்பதை எப்படியாவது கணக்கு காட்ட முடியவில்லையே என்பதற்காக மறைப்பதற்காகவோ தொடங்கப்பட்ட கட்சி அல்லது. அந்த கட்சி ஒரு பிற்படுத்தப்பட்டவர்கள், சாமானியர்கள் இடத்திலிருந்து மட்டுமல்ல, ரொம்ப ஒடுக்கப்பட்ட மக்களிடத்திலே இருந்து அது உருவான ஒரு அரசியல் இயக்கம். இன்றைக்கும் ஊர் வேறாகவும் சேரி வேறாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஊருக்குள்ளே வர அனுமதிக்கப்படாதவர்களிடமிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி அது. அது இன்று எல்லாருடைய குரலாகவும் இருக்கிறது. அது பிற்படுத்தப்பட்டவர்களின் குரலாக இருக்கிறது, சிறுபான்மை மக்களின் குரலாக இருக்கிறது, பெண்களின் குரலாக இருக்கிறது, பெண்ணுரிமை சார்ந்து இருக்கிறது. எனவே நம்மளுடைய சமகாலத்திலே உருவான அரசியல் கட்சிகளிலே ஒரு 30 ஆண்டு கால அரசியலிலே ரொம்பவும் ஒரு சாதாரண விளிம்பு நிலை மக்களிடத்திலே இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் பேரியக்கம். அது ஒரு நாளில் வளர்ந்து விடவில்லை. அது நிறைய போராட்டங்கள், சிறைச்சாலைகள், பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், அங்கீகார மறுப்பில் இருந்து தொடங்கப்பட்ட இயக்கம் அது. எனவே அவர்கள் ஒரு பெரிய அதிமுக திமுகவுக்கு நிகராக ஒரு மூன்றாவது மிகப்பெரிய அரசியல் கட்சி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தொண்டர் பலத்தோடு ஒரு மிகப்பெரிய மாநாட்டை கூட திருச்சி அருகே நடத்தி காட்டினார்கள். இவ்வளவு பெரிய வலிமை இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு உரிமை சார்ந்து ஒரு குரல் எழுப்புவதற்கான ஒரு அடிப்படை முகாந்திரம் கூட இருக்கக்கூடாது என்று நினைப்பது ஜனநாயகம் அல்ல. ஒரு விளிம்பு நிலை அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய அந்த கட்சி இன்றைக்கு வளர்ந்து நிற்கிறது, ஒரு ஆலமரம் போல் வளர்ந்து நிற்கிறது. அதிலே வந்து இன்றைக்கு தலித் அல்லாதவர்கள் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களாக உருமாறி நிற்கிறார். அதில் ஒருவர் தான் aadhav arjuna. 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் தலித் அல்லாதவர். அப்போ ஒரு பொது அரசியல் கட்சியாக பொது தளத்திலே முன்னோக்கி வளர்கிற ஒரு அரசியல் கட்சி, அதை தொடர்ந்து ஒரே படிநிலையிலே நீங்கள் வந்து நாங்கள் கொடுக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களை மட்டும் பெற்றுக்கொள்ளுங்கள், நாங்கள் கொடுக்கிற தொகுதியிலே மட்டும் நீங்கள் நின்றால் போதும் என்கிற இடத்திலேயே ஒரு இடத்தில் நிறுத்தி வைப்பது என்கிறது, ஒரு நதி போல ஓடிக்கொண்டிருக்கிற அரசியல் கட்சியை ஒரு இடத்திலே நிறுத்தி வைத்து அணைக்கட்டு போல வந்து ஒரு இடத்திலே வந்து கூட்டணிக்காக வேண்டி அவர்கள் பொறுத்து கொள்ள வேண்டும், மாற்று கருத்துக்களை அவர்கள் சொல்லக்கூடாது என்கிற இடத்திலே நிறுத்தி வைப்பது எப்படி ஜனநாயகமாக இருக்க முடியும் என்கிற ஒரு கருத்தை தான் aadhav arjuna வந்து கேட்கிறார். அப்படி அவர் கேட்கக்கூடாது என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இது வந்து நிறுவனம் அல்ல. ஜனநாயகம் என்பது ஒரு நிறுவனமயமாக்கப்பட்ட ஒரு கார்ப்பரேட் கம்பெனி அல்ல. அது மக்கள் பிரதிநிதித்துவம். மக்கள் பல தரப்பு மக்களினுடைய கருத்துக்களை வந்து உள்வாங்கி கொண்டுதான் இப்போ ஒரு அரசியல் கட்சி, மாநில கட்சியாக இருக்கக்கூடிய திமுக சிறுபான்மை மக்களினுடைய நம்பிக்கையை பெற வேண்டும் என்றால் அங்கு வந்து ஒரு முஸ்லீம் லீக்கோ ஒரு மனிதநேய மக்கள் கட்சி போன்ற ஒரு அரசியல் கட்சியோ இருந்தால்தான் அந்த கட்சிக்கு சிறுபான்மை மக்களினுடைய வாக்கு கிடைக்கும். அதே போல ஒடுக்கப்பட்ட தலித்து மக்கள் ஒரு தொகுதியிலே வந்து அதிகமாக இருக்கிறார்களா கூடுதலாக இருக்கிறார்களா என்பதை கடந்து தமிழ்நாடு முழுக்க ஆங்காங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வாக்களிக்கிறார்கள். அப்ப திருமாவளவன் அந்த கூட்டணியில் இருக்கிறார் என்பதற்காக தான் அந்த தொகுதியிலே எல்லா தொகுதிகளிலுமே ஒரு கணிசமான வாக்கு வங்கி, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாக்கு வங்கி, திமுகவினுடைய வெற்றிக்கு கணிசமான வாக்கு வங்கி வந்து சேருகிறது.
இல்லை, தேர்தலுக்கு பிறகு வந்த தரவுகள் எல்லாமே தலித்துகளுடைய ஒட்டுமொத்த ஓட்டுகளும் வந்து திமுக கூட்டணி வந்திருக்குதுன்றத தரவுகள் சொல்லுது.
ஆமாம், அதைத்தான் நான் சொல்கிறேன். சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கியாக இருக்கலாம், அது தலித்து மக்களுடைய வாக்கு வங்கியாக இருக்கலாம், அல்லது வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுடைய வாக்கு வங்கியாக இருக்கலாம். அந்த நம்பகத்தன்மையை அவர்கள் எப்படி பெறுகிறார்கள் என்றால் எல்லாருடைய உழைப்பும் கலந்துதான் அதை வந்து அந்த இதை வந்து அந்த உழைப்பினுடைய உச்சத்தை வந்து அவங்க அடைகிறாங்க. அப்போ எல்லாருடைய வாக்குகளாலும் ஒரு அதிகாரத்துக்கு வருகிறவர்கள், நாங்கள் மட்டும்தான் அதிகாரத்திலே இருப்போம், நீங்கள் எல்லாம் அதிகாரத்துக்கு துணை நின்றால் போதும் என்கிற இடத்திலே தொடர்ந்து இருங்கள் என்று சொல்வது எப்படி ஜனநாயகமாக இருக்க முடியும்? நீங்கள் திமுக மட்டுமே வந்து எல்லா தொகுதிகளிலும் நின்று வென்று நீங்கள் வந்து ஆட்சி அமைத்தால் உங்களிடத்திலே பங்கு கேட்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. எல்லாருடைய உழைப்பும் அதிலே கலந்திருக்கிற போது ஊர் கூடி தேர் இழுப்பதை போல இந்த ஜனநாயக தேரை கொண்டு வந்து அதிகார மையத்திற்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு உழைத்த அத்தனை கைகளுக்கும் பங்கிருக்கிறது என்கிற இடத்திலே எங்களுக்கான உரிய மரியாதையை கொடுங்கள், எங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுங்கள், எங்களுக்கு ஒரு அமைச்சரவையிலே பொறுப்பு கொடுங்கள், அல்லது எங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுங்கள் என்கிற அதிகார பங்கீட்டை கேட்பது என்பது ஜனநாயகத்திலே இதுவரைக்கும் எழுப்பப்படாமல் இருந்த ஒரு குரலை திருமாவளவன் எழுப்பியிருக்கிறார். அப்படித்தான் அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ அந்த குரலுக்கு மற்றவர்கள்லாம் வலு சேர்க்கிறாங்களான்ற கொஸ்டினும் இருக்குல்ல. இப்போ வந்து திமுக இது மாதிரியான ஒரு மனநிலைமையில இருக்குன்னா எல்லா கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சியிலுமே தானே பேசணும். இது தனிப்பட்ட விஷயமா போகிறதுக்கான காரணம் விசிக மட்டும் இந்த விஷயங்களை பேசுதுன்றது தானே கேள்வியாக இருக்குது.
இல்லை, எப்பொழுதுமே வந்து அரசியலிலே வந்து யாராவது ஒருவர் தான் வந்து முன்னத்தி ஏறாக வந்து முன் நகரக்கூடியவர்களாக சில பேர் தான் இருப்பாங்க. இப்போ
இல்லை உடன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கிறாங்க, மதிமுக இருக்குது, அவங்கெல்லாம் எதுவுமே பேச மாட்டேன்றாங்களே.
இல்லை, இப்பொழுது பேசவில்லை, அதற்கான தொடக்கமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். இவர் ஒருவர் தொடங்கி வைக்கிறார் என்று சொல்லுகிற போது நீங்கள் எப்போவுமே என்ன ஆகும்னா, நீங்கள் சாதாரணமாக நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸு நிறைய ஆள் உட்காந்துருப்பாங்க, இன்னொரு பஸ்ஸு காலியாக இருக்கும். அந்த காலியான பஸ்ஸில் ஒரு டிரைவர் வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணோன்னே அந்த வண்டி காலியாகி எல்லாருமே அங்கே போயிடுவாங்க, நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி ஒரு பேருந்து நிறுத்தத்தில் வந்து எந்த வண்டி ஸ்டார்ட் ஆகுதோ அந்த வண்டியில் ஏறுறது மாதிரி அரசியல் கட்சியிலே ஒரு ஸ்டார்ட் அப்பை வந்து அவர் உருவாக்கி இருக்கிறார், ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறாரு. இப்போ ஈழ அரசியல் வந்து ஒரு ராஜீவ்காந்தியினுடைய ஒரு மிகப்பெரிய படுகொலைக்கு பின்னால் தமிழ்நாட்டில் வந்து பேசுவதற்கு அஞ்சக்கூடிய ஒரு நிலை உருவானதில் அதை உடைத்தது யார்? அதை உடைத்ததில் வந்து வைகோ அவர்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது, அதே போல் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு பங்கு இருக்கிறது. அப்போ இவர்கள் வந்து என்ன செய்தாங்கன்னா, அரசு அன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு அதிகாரம் வந்து அவர்களுக்கு எதிராக இருந்த போதும் அங்கு ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுப்பதை வந்து இவர்கள் ஒரு முன்னின்று பேசினார்கள்ல. அந்த மாதிரி தான் ஜனநாயகத்தில் வந்து எப்படின்னா, பேச தயங்குகிற விஷயத்தை, பேசா பொருளை நான் பேச துணிந்தேன் என்று சொல்லுகிற ஒரு விஷயத்தை வந்து திருமாவளவன் தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த குரலை வந்து நாளைக்கு வந்து கம்யூனிஸ்டுகள் எழுப்ப மாட்டார்கள், மனிதநேய மக்கள் கட்சி இதை பேசாது, இல்லை வந்து மதிமுக பேசாது, காங்கிரஸ் பேசாது என்ற அர்த்தம் அல்ல. அது எல்லாருக்குள்ளேயும் ஒரு மனக்கிடங்காக அது ஒளிந்திருக்கிறது.
நான் திரும்ப பேசலையே. இப்போ ஒரு வீடியோ போடுறாரு, ட்விட்டரில் போடுறாரு, அட்மின் போட்டாங்க அப்படின்ட்டு டெலீட் பண்ணிடுறாரு. இப்போ இந்த விஷயத்தை விட aadhav arjuna தானே ஒரு அதிகமாக பேசுகிறாரு.
ஒரு கருத்துக்கு வந்து வலிமை சேர்க்கிற வரைக்கும் வந்து அதை வந்து அதாவது நிறைவாகும் வரை மறைவாக இரு என்று சொல்வார்கள். ஒரு கருத்து நிறைவான ஒரு இடத்துக்கு வருகிற வரைக்கும் கொஞ்சம் மறைந்திருந்து அரசியல் செய்வது நல்லது என்கிற அடிப்படையிலே அவர் முதல் கட்டமாக இந்த கருத்தை வந்து விதைக்கிறார். அவர் அந்த கருத்தை அவர் பேசுகிறார். முதலமைச்சரை சந்தித்ததற்கு பின்பு எல்லாமே முடிந்து விட்டது என்று அல்ல, அவர் வேறு வேறு ஊர்களிலே பொதுக்கூட்டங்களிலே அணி திரட்டுவதற்கான பல ஏரியாக்களில் போய் அவர் திரும்ப திரும்ப அது மக்களோடு உரையாடி கொண்டே தான் இருக்கிறார். எனவே ஒரு கருத்தை வந்து நீங்கள் வந்து உருவாக்குகிற இடத்துல ஒரு ஒப்பீனியன் மேக்கராக வந்து திருமாவளவன் அவர்கள் திகழ்கிறார். இந்த கருத்து வந்து மற்ற கட்சிகளுக்கும் வந்து அந்த உணர்வு வருகிற போது ஒன்றிணைந்து ஒரு நிர்பந்தத்தை உருவாக்குவார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக ஆட்சி அதிகாரத்திலே பங்கு கேட்பதிலே வந்து பெரிய அரசியல் கட்சிகள் அதற்கான இடத்தை தர வேண்டும் என்கிற நிலைமை வருவதை தவிர வேறு வாய்ப்பு இல்லாமல் போய்விடும்.
சொந்த கட்சியினரே எதிர்க்கிறாங்களே இந்த பேச்சு, அரசியல் முதிர்ச்சி இல்லாத பேச்சு. என்ன விஷயம் சொல்கிறாருன்னா, aadhav arjuna என்ன சொல்கிறாருன்னா, வட மாவட்டங்களில் விசிகா இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது அப்படின்ற விஷயத்தை பேசுகிறாரு. இது வந்து ஒரு அரசியல் முதிர்ச்சியற்ற பேச்சுன்னு ரவிக்குமார் பேசுகிறாரு. அப்புறமா அந்த முட்டையிலிருந்து வந்த குஞ்சு தாய் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சிந்தனை செல்வன் பேசுகிறாரு. இப்போ வெளியிலேருந்து எதிர்ப்பு வர்றதுன்றது வேற, மற்றவர்கள் நம்புவதுன்றது வேற. ஆனால் அந்த ஒப்பீனியன் மேக்கிங்கை சொந்த கட்சியினரே ஆதரிக்கலையே, அதுதானே இங்கே ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது.
அதாவது எப்பொழுதுமே வந்து கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பாம்பையும் அடிக்கணும் ஆனால் இப்போ கம்பு உடஞ்சிடக்கூடாதும்பாங்க.
அது மாதிரி சில விஷயங்களில் வந்து என்னன்னா, ஒரு கூட்ட
aadhav arjuna பாம்பை அடிக்கிறார், இவர்கள் கம்பை பாதுகாக்கிறார்கள்.
இல்லை அப்படி அல்ல அதுக்கு அர்த்தம். கண்ணாடி மாளிகைக்குள்ளிருந்து கல்லறிகிற போது அதனுடைய சேதாரம் என்கிறது ஒரு கணக்கு இருக்கிறது. வெளியிலிருந்து கல்லறிவது என்பது வேறு, எதிர்கட்சிக்காரர்கள் வந்து எதிரணியிலே இருந்து அப்படி பேசுவது என்பது வேறு. அவர்கள் கூட்டணிக்குள்ளே இந்த நிமிடம் வரைக்கும் இருக்கிறார்கள். இந்த கூட்டணி வந்து 26இலும் தொடரும் என்கிற கருத்தையும் ஒரு பக்கம் முன்வைக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது இது எதிர்கால அரசியலுக்கான ஒரு முன்னெடுப்பாக தான் அதை பார்க்கிறேன். உடனடி சாத்தியத்துக்கு வந்து வழி இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஏன்னால் இப்பொழுது அதிமுக என்கிற ஒரு அசுர பலம் கொண்டிருக்கக்கூடிய, வாக்கு வங்கி இருக்கக்கூடிய, 1 கோடி வாக்காளர்களை கடந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி இப்பொழுது பலவீனத்தை சந்திக்கிறது. ஒரு தொகுதியிலே கூட அவர்கள் வந்து வெற்றி பெற முடியாத ஒரு நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறார்கள். அவர்களுடைய வாக்கு வங்கியினுடைய சதவீதம் வந்து வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. இப்ப பெரிய அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பின்னடைவுக்கு வருகிற போது அதிமுகவை மீட்பது என்கிற விஷயத்துல வந்து பிரிந்தவர்கள் ஒன்றிணைந்தாலும் மீட்க முடியாது. அப்ப அந்த கட்சிக்கு கூட்டணி வலிமை தேவைப்படுகிறது. அதே போல தமிழ்நாட்டு அரசியலிலே மிகப்பெரிய மாற்றமாக வந்து பல பேர் வந்து உருவாகி கொண்டிருக்கிறார்கள். விஜய் போன்ற நடிகர்கள் அரசியல் கட்சி தொடங்குவதற்கான முன்னெடுப்பில் இருக்கிறார்கள். அதே போல நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள்லாம் மாநில கட்சிக்கான அந்தஸ்தை பெறக்கூடிய இடத்திற்கு வளர்த்து வருகிறார்கள். அப்ப தமிழ்நாட்டு அரசியலிலே பல வாக்கு வங்கிகள் கொண்டிருக்கிறவர்கள் உருவாகி கொண்டிருக்கிற போது எதிர்காலத்திலே வந்து கூட்டணி அரசாங்கம் என்று ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்கிற வாய்ப்பு வந்து இருக்கிறது. அந்த நடைமுறையை நோக்கி இப்பொழுதே வந்து காய் நகர்த்த வேண்டும். அது திடீரென்று அரசியலில் வந்து தேர்தல் காலத்திலே மட்டுமே நம்ம ஒரு கூட்டணியை வைத்தாலோ ஒரு கொள்கையை பேசினாலோ அது நம்பகத்தன்மை பெற மறுக்கிறது. கடந்த காலங்களிலே மக்கள் நல கூட்டணி போன்ற ஒரு அமைப்பு ஏன் தோற்றது என்றால் அது திடீரென்று ஒரு தேர்தல் காலத்திலே ஏற்பட்டதாக இருந்தபோது நம்பகத்தன்மையை பெற முடியவில்லை. அது அதிமுகவின் பி டீம் என்ற ஒரு வதந்தி அன்றைக்கு பரப்பப்பட்ட போது அது வந்து வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டது. அதனால் முன்கூட்டியே இது போன்ற ஒரு ஒருங்கிணைப்பை வந்து சாத்தியப்படுத்தினால் எதிர்கால அரசியலிலே அப்படி ஒரு மாற்றம் நிகழும் என்பதற்கான ஒரு தொலைநோக்கு திட்டமாக நான் பார்க்கிறேன்.
இல்லை, இவர்களுக்கு ஏன் பதட்டம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போது கூட்டணி கட்சின்னு வரப்போ நம்ம சீட்டு கேட்குறோன்னா அதுக்கான ஒரு டிமாண்டை வந்து கிரியேட் பண்ணோம். ஆனால் இப்போது aadhav arjuna பேசுவது திருமா அவர்களுடைய குரலாகவும் பார்க்கப்படுது. அப்படி இருக்கிற சூழலில் இவர்கள் பதட்டப்பட்டு ஆதவ் அர்ஜுனாவை வந்து குற்றம் சாட்டுவது தானே கேள்வியாக இருக்குது.
யார் குற்றம் சாட்டுகிறார்கள்?
இப்போ சிந்தனை செல்வனும் ரவிக்குமாரும்
இல்லை, ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இந்த வாழ்க்கை தொடர வேண்டும் என்று அவர்கள் விரும்புவார்களா? கட்சி ஆரம்பித்தது என்பது வெறுமனே எம்எல்ஏக்களை உருவாக்க வேண்டும், எம்பி உருவாக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சம உரிமை வழங்கப்பட வேண்டும், அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு நீண்டகால திட்டத்தின் அடிப்படையிலே இந்த கட்சி தொடங்கப்பட்டிருக்கிறது.
அந்தனுடைய வாய்ஸினுடைய தொடர்ச்சி தானே ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸு.
இப்போதைக்கு இருக்கக்கூடிய, ஆமாம், அது தற்காலிகமாக இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பு இருக்கு இல்லையா, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற வாய்ப்பு, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற வாய்ப்பு என்பது நீட்டிக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு பெரிய கட்சியின் தயவு வேணும் என்கிற பார்வை அவர்களுக்கு இருக்கிறது.
இது அப்படி தான் பார்க்கணும். அதாவது விசிகாவின் தயவு இல்லாமல் திமுக வெற்றி பெற முடியாது என்று aadhav arjuna பேசுவது, ஒருவேளை அப்படியே மாற்றி சொன்னால் நீங்கள் வந்து திமுக தயவு இல்லை என்றால் விசிகாவும் வெற்றி பெற முடியாது என்று அவர்கள் சொல்வார்கள். அப்போ இரண்டு கருத்துக்களையுமே உண்மை இருக்கிறது. ஒருவர் ஒருவரை சார்ந்துதான் அரசியலை வெற்றி பெற முடியும். பெரும்பான்மை வாக்குகள் பெற்றால்தான் வெல்ல முடியும். அப்போ எல்லாருக்குமே ஒருவர் தயவு ஒருவருக்கு தேவைப்படுகிறது. அப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ பேசுவது என்பது அவர்களுடைய நிலைமையை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவங்க பேசுகிறாங்க. ஒரு தொலைநோக்கு திட்டத்தின் அடிப்படையிலே aadhav arjuna போன்றவர் பேசுகிறாங்க. அப்படி புரிந்து கொள்ளலாம்.
இப்போ இந்த போக்கு தொடர்ந்துனே போகிறதுக்கு என்ன காரணம்? ஏதாவது ஒரு புள்ளியில் இப்போ ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ திருமா அவர்களோ இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல. இது இப்படியே தொடர்ந்துட்டு போயிருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்லை, எப்பொழுதுமே ஒரு கோரிக்கையை நிறைவேறுகிற வரைக்கும் அது எப்படி முற்றுப்புள்ளிக்கு வரும்? ஒரு கோரிக்கையை நீங்கள் வந்து முன்வைத்து விட்டால் அந்த கோரிக்கை நிறைவேறுவதுதான் முற்றுப்புள்ளி. அப்போ அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றுகிற இடத்திற்கு ஒரு அரசியல் கட்சிகள் ஏற்கனவே அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் அதிகாரத்திலே பங்கு போடுவதற்கு முன்வர மாட்டார்கள். நீங்கள் ஒரு ரயில் பயணத்தில் இருக்கீங்க, அன்ரிசர்வில் ஒருத்தர் வந்து ஆள் வராதப்போ துண்டை விரித்து படுத்திருப்பார் மேலே. நீங்கள் எழுப்பி விட்டீங்கன்னு வச்சுங்க தூக்கத்தில், அவருக்கு உங்கள் மேலே ஒரு கோபம் வரும்ல, பக்கத்தில் நீங்கள் பக்கத்தில் சீட்டில் உட்காரணும். அதுபோல் அதிகாரத்தை வந்து நீண்ட காலமாக வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய அரசியல் கட்சிகளிடத்திலே போய் வளர்ந்து வரக்கூடிய சிறிய கட்சிகளாக இருந்து வளர்ந்து வரக்கூடியவர்கள் எங்களுக்கு சமமாக நீங்கள் வந்து அதிகாரத்திலே பங்கு தர வேண்டும், எங்களுக்கு உரிய இதை வந்து நீங்கள் வந்து அதிகாரத்தை வழங்க வேண்டும் என்று ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று சொல்லுகிற போது அதை அவர்கள் ரசிக்க மாட்டார்கள் என்பதனை இயல்பு. அப்போ அப்படி ஒரு நிலைமை எப்போது வரும் என்றால், அதிகமான தொகுதிகளை வந்து தொகுதி பங்கீட்டிலே பெறுகிற போது, அதிலே அதிகமான வெற்றியை வந்து கூட்டணி கட்சிகள் பெறுகிற போது, இவர்கள் தயவு இருந்தால்தான் இந்த ஆட்சியை அமைக்க முடியும் என்கிற நிலைமை வந்தால்தான் இது நடைமுறை சாத்தியம். இப்போ அப்படித்தானே பாஜக பின்னடைவை சந்திக்கிறது. இரண்டு மாநில கட்சிகளினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கையை வைத்து தான் அவர்கள் பெரும்பான்மை நிரூபிக்க முடியும் என்கிற நிலைமை வருகிற போது அப்போதுதான் அதற்கான முக்கியத்துவம் இருக்கிறது. அதே போலத்தான் இதுலையும் மற்ற கட்சிகள் செல்வாக்கு பெறுகிற போது தான் இது நடைமுறை சாத்தியமாகும். அது வரைக்கும் இது ஒரு கோரிக்கையாக இருக்கும்.
இப்போ மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு திருமா அவர்கள் அறிவிக்கிறார். அதற்கு யாரிடம் கோரிக்கை வைக்கணுமோ, யாரை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டுமோ அவர்களே வந்து அந்த மாநாட்டில் கலந்துக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இது ஒன்றுக்கொன்று முரணாக இருக்குது.
இல்லை, ஏதாவது எப்படின்னா, மது ஒழிப்பு மாநாட்டை அவர் அறிவித்தது வந்து ஒரு சமூக தீமைக்கு எதிராக ஒரு விழிப்புணர்வு உண்டாக்கப்படணும். பள்ளி மாணவர்களிடமிருந்து சாமானிய மக்கள் வரைக்குமே போதைப் பொருள் புழக்கத்தில் இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. இப்போ அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதில் அரசு எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஒரு சமூக விழிப்புணர்வு தேவை இருக்கிறது என்கிற அடிப்படையில் அவர் மாநாடு போடுறார். அந்த மாநாடு சம்பந்தப்பட்ட செய்தியாளருடைய சந்திப்பில் எல்லாருமே இதில் பங்கு பெறணும்னு அவர் சொல்லும்போது அதிமுக வந்தால் ஏற்பீர்களான்னு ஒருவர் கேட்குறாரு. அவர் ஒரு பொதுத்தன்மையோடு தான் அவர் என்ன சொல்லிட்டாரு, இது தேர்தல் அரசியல் கிடையாது, அவர்களும் வரலாம்னு சொல்லும்போது அதிமுக ஒருவேளை எங்கே அந்த மேடைக்குள்ளே வந்து விடுமோ என்பதை தடுப்பதற்காகத்தான் திமுக நாங்கள் வருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். திமுக வந்தால் வந்து இயல்பாகவே வந்து அதிமுக அந்த இடத்திற்கு வர மறுப்பார்கள். அந்த நோக்கத்திற்காக தான் திமுக அங்கே வருகிறேன் என்று அவர்களாக சொல்லியிருக்கிறார்களே தவிர, அவர்கள் வந்தால்னா என்ன செய்யணும்னா இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான அறிவிப்பை அவர்கள் சொல்ல வேண்டியிருக்கும்.
அந்த நிர்பந்தமும் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால் அதிமுக போன்ற வேறு அணி மாற்றத்திற்கான அரசியல் கட்சிகள் அந்த மாநாட்டிலே பங்கு பெறுவதன் மூலமாக வந்து ஒரு கூட்டணி உருவாகிவிடக்கூடாது, மீண்டும் ஒரு மக்கள் நல கூட்டணியோ அல்லது வேறு சில அதிமுக சார்ந்த ஒரு கூட்டணியோ உருவாவதற்கான சாத்தியங்களை நான் வாய்ப்பை தந்துவிடக்கூடாது என்கிற கணக்கின் அடிப்படையில் தான் திமுக என்ன சொல்றதுன்னா, நாங்கள் எங்கள் ஆளுகளை அனுப்புகிறோம் என்று சொல்கிறாங்க. இது ஒரு அரசியல் ரீதியான ஒரு தந்திர நடவடிக்கையாகத்தான் இது பார்க்க முடியுமே தவிர இது கொள்கை சார்ந்ததாக இருக்க முடியாது. நம்ம கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுக்குறோம், கலெக்டர் வந்து நானும் உங்கள் கோரிக்கையில் ஒரு ஆளாக வந்து நிற்கிறேன்னு சொன்னால் நிறைவேற்றுகிற இடத்தில் இருக்கிறவர் எதற்காக வந்து போராடுகிறவர்களோடு போய் நிற்க வேண்டும்? அதற்கு அவசியம் இல்லையே. ஒரு கையெழுத்து போட்டால் எல்லாமே முடிந்துவிடும் என்கிற இடத்துல அதிகார மையமாக இருக்கக்கூடிய திமுக இதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று ஒரு நிர்பந்தம் அதற்குள்ளே இருக்கிறது.
இப்போ அந்த துணை முதலமைச்சர் அந்த பேச்செல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இப்போ ஆந்திராவில் வந்து துணை முதலமைச்சர் பதவி வந்து ஒரு கூட்டணி கட்சி தலைவருக்கு கொடுக்குறாங்கன்றதே வந்து அவங்க ஒரு அரசியல் முதிர்ச்சியை காட்டுகிறது அப்படின்றாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் நடக்க வாய்ப்பு இருக்கிறதா வருகின்ற காலங்களில்?
இன்றைய காலகட்டத்தில் அதற்கான சாத்தியங்கள் குறைவாக இருக்கிறது. ஒருவேளை வந்து இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு பின்னால் உதயநிதியை வந்து திமுக முதன்மைப்படுத்துகிற பட்சத்தில் அவர் தலைமையில் வந்து ஒரு அரசியல் கட்சி வருகிற போது ஒரு ஏகபோக தலைமை என்கிற ஒரு இடம் வந்து இதுவரைக்கும் கலைஞர் இருந்த ஆளுமை, ஜெயலலிதா போன்ற தலைவர் இருந்த ஆளுமை, எம்ஜிஆர் போன்ற தலைவர்கள் இருந்த ஆளுமை என்கிற இடத்திலே இருந்து அரசியல் கொஞ்சம் இறங்கி வருகிற போது அப்பொழுது இவர்கள் வந்து தொகுதி பங்கீட்டிலே கூடுதலான உடன்பாடை எட்டப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை வைப்பாங்க. அப்படி வைக்கிற போது எங்களுக்கு கூட்டணி கட்சிகளுக்கான அங்கீகாரமாக என்கிற போது அடுத்த அரசியல் நகர்வுக்கு ஒரு முன் திட்டமாக தான் இந்த கருத்துக்கள் பேசப்படுகிறதே தவிர உடனடி சாத்தியம் என்பது இப்போது இல்லை. எதிர்காலத்திலே சாத்தியங்கள் இருக்கிறது. அதுக்கு இன்னும் ஒரு சில தேர்தல்களை கடக்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை, ஆதவ் அர்ஜுனாவினுடைய கருத்து என்பது கட்சியின் கருத்து தான், தனிநபர் கருத்து அல்ல. தனிநபர் கருத்து என்று சொல்வதன் மூலமாக அந்த கருத்திலிருந்து கொஞ்சம் தற்காலிகமாக தன்னை தற்காத்துக் கொள்ளலாம் என்பதற்கான கூட்டணி முறிவுக்கு வாய்ப்பளித்து விடக்கூடாது, கூட்டணி உடைவதற்கு விரிசலுக்கு வாய்ப்பளித்து விடக்கூடாது என்கிற எண்ணத்தில் இருப்பவர்கள் அதை தனிநபர் கருத்து என்று சொல்வதற்கு முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அது தனிநபர் கருத்து அல்ல, அது கட்சியின் கருத்து தான். அது சொல்லப்பட்ட முறை வேண்டுமானால் கொஞ்சம் கடுமையானதாக இருக்கலாம் அல்லது கொஞ்சம் கூடுதல் தீவிரத்தன்மை கொண்டதாக இருக்கலாம். அதனால aadhav arjuna வந்து யாரோ ஒரு அரசியல் விமர்சகர் கிடையாதுல்ல, அரசியல் கட்சியின் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதி. எனவே அவர் அந்த கருத்தை பேசுகிறார். இந்த கருத்தில் உண்மை இருக்கும் பட்சத்தில், இந்த கருத்து சரியானது என்கிற பட்சத்திலே பெரிய அரசியல் கட்சிகள் இது குறித்து சிந்திக்க வேண்டும். திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்குமே கூட்டணி கட்சிகளை சமமாக நடத்துகிற, சம வாய்ப்பை அளிக்கிற அல்லது அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பங்கு பெறுவதற்கான வாசல்களை திறக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதற்கான ஒரு முன்னத்தி ஏறாக இந்த கருத்துக்கள் பேசப்படுகிறது. இது குறித்து அவர்கள் பரிசீலிக்காமல் இனி அரசியல் செய்ய முடியாது என்கிற நிர்பந்தத்தை திருமாவளவனுடைய இந்த கருத்து வலியுறுத்துகிறது என்று நான் நம்புகிறேன்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்துக்கு ரொம்ப நன்றி.